நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 13/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:03. கரணன் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று மாலை 6:18 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று மாலை 6:27 வரை பூராடம், பின்பு உத்ராடம். நாமயோகம் இன்று மாலை 6:20 வரை சௌபாகியம், பின்பு சோபனம். கரணம் இன்று காலை 6:41 வரை தைத்துலம், பின்பு மாலை 6:18 வரை கரசை, பின்பு மணிசை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை 6:27 வரை ரோகிணி, பின்பு மிருக சிரிசம். இன்றைய பண்டிகைகள்: மதுரை ஸ்ரீ சோமந்தரர் புட்டு திருவிழா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் வாகனத்தில் புறப்பாடு, சங்கரன் கோவில் ஸ்ரீ கோமதி அம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம். இன்று கருடாழ்வாரை வழிபட காரிய சித்தம் உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று கரிநாள். இன்றைய நாளின் சிறப்புகள்: கணிதம் பயில்வதற்கு சிறந்த நாள், கிணறு வெட்டுவதற்கு ஏற்ற நாள், வாகனம் வாங்குவதற்கு உகந்த நாள், கால்நடைகள் வாங்குவதற்கு நல்ல நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் எதிர்பாலினத்தரை கவரும் இயல்புடையவர்கள். அழகாக பேசுபவர், முகஸ்துதிக்கு மயங்குபவர்கள், செயல்திறன் மிக்கவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமமில்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்பவர்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். தேகத்தில் கொப்பளங்கள் இருப்பதாக கனவு கண்டால் தனலாபம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். பணி நிமித்தமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்படுவது நல்லது. எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும்.
பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபகரமான சூழல் அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் கவனம் வேண்டும். மனதில் ஆடம்பர எண்ணங்கள் அதிகரிக்கும். தோற்றப்பொழிவு மற்றும் பழக்க வழக்கங்களில் சிறு சிறு புதுமைகள் உண்டாகும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். இளைய சகோதரர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பழைய நினைவுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதுமையான சூழல் அமையும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் நிலையில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். மிருகசிரச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பணி சார்ந்த மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து செயல்படுவீர்கள். பயணங்களின் போது விழிப்புணர்வு வேண்டும். வியாபார பணிகளில் கவனமான பேச்சுக்கள் நன்மையை தரும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றி சிந்தனைகள் அதிகரிக்கும். உலக வாழ்க்கை பற்றி புதுவிதமான கண்ணோட்டம் உண்டாகும். மனதுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முயற்சிக்குண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். மிருகசிரச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் நன்மை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார எதிர்ப்புகளை கண்டறிவீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதுமையான அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். பணி நிமித்தமான புதிய முயற்சிகள் பலிதமாகும். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு மேம்படும். வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகள் குறையும். கால்நடை வளர்ப்பு துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். ஆயிலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சொந்த ஊர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். அரசு பணியாளர்களுக்கு மேன்மையான சூழல் அமையும். எண்ணிய சில பணிகள் நினைத்தபடி நிறைவேறும். பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். பணி நிமித்தமான பயணங்கள் கைகூடும். நண்பர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்பு குறையும். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். சமூக பணியில் செல்வாக்கு மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். பொறுமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். ஆடம்பர பேச்சுக்களை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். அரசு சார்ந்த செயல்களில் கவனத்துடன் செயல்படவும். உத்தியோக பொறுப்புகளால் சோர்வு ஏற்படும். கவனமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சூழ்நிலைக்கேற்ப செயல்பட்டு கருத்துக்களை வெளிப்படுத்தவும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு தவறி போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். சுபகாரிய செயல்கள் சாதகமாக முடியும். சக பணியாளர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதாயம் மேம்படும். மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வணிகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வெளியூர் பயணங்களால் உயர்வான சூழல் அமையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மாறுபட்ட அணுகுமுறையால் புதுமைகளை செயல்படுத்துவீர்கள். நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். உயர் அதிகாரிகள் மூலம் சில விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். அரசு பணியில் ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத சில உதவிகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் உதவி கிடைக்க பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயம் உண்டாகும். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். வருமான முன்னேற்றத்தை பற்றி சிந்திப்பீர்கள். மனதில் புதுவிதமான இலக்கு பிறக்கும். இலக்கியம் சார்ந்த துறையில் ஈடுபாடு உண்டாகும். பெற்றோரின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கனவுகள் நிறைவேறும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். பங்குதாரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய மனை வாங்குவது தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். உறவுகளின் மத்தியில் செல்வாக்கு மேம்படும். நம்பிக்கை உரியவர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உத்தியோக பணியில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். பத்திரம் சார்ந்த துறைகளில் மேன்மையான சூழல் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கி மகிழ்வீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.